Om Sri Sai Ram. Baba ஒரு சிறப்பானவர், கடவுளின் அவதாரம் அப்படின்னு இருக்கும்போது தன் வாழ்நாள் முழுவதும் பிச்சை எடுப்பதை ஏன் மேற்கொள்கிறாரு அப்படின்ற கேள்வி எல்லார் மனசுலையும் எழருது. இதுக்குண்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விதமாக ரெண்டு ஆங்கிளில் இதை நோக்கலாம். முதல்து வந்து யாருக்கு பிச்சை எடுக்கிற தகுதியும் உரிமையும் இருக்குது. என்னப்பா அது, பிச்சை எடுக்கிறதுக்கு ஒரு தகுதி தேவையா அப்படின்னா ஆமான்றாங்க. ஒரு லாயர் ப்ராக்டிஸ் பண்ணணும்னா அதுக்கு உண்டான படிப்பையும் தேர்ச்சியும் பெற்றிருந்தால் அவர் வந்து லாயராக ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஆனால் பிச்சை எடுக்கிறதுக்கு கூட ஒரு தகுதி இருக்கா அப்படின்னு பார்த்தா, வம்சாவிருத்தி, செல்வம், புகழ் இந்த மூணுத்தையும் ஆசைகளையும் துறந்து துறவரத்துக்கு எவன் மேற்கொள்கிறானோ அவனுக்கு தான் இந்த தகுதியும் உரிமையும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த துறவரத்தை மேற்கொள்கிறவங்களால வீட்டில் இருந்து சமையல்லாம் செய்ய முடியாது. அதனால் இந்த சமையல் செய்யும் கடமையை வந்து இல்லறத்தாருடைய ஷோல்டரில் சுமக்கப்படுறது. பாபா வந்து இல்லறத்தாரும் இல்லை, வானப்பிரஸ்தரும் கிடையாது. அவர் ஒரு தூய பிரம்மச்சாரி, இளம் வயதிலிருந்தே பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிச்சவர். அவர் இந்த பிரபஞ்சமே வீடு என்றும் தானே இந்த பிரபஞ்சத்தின் ஆதாரம் என்றும் அழிவற்ற பிரம்மம் அப்படின்னும் சொல்கிறாங்க. ரெண்டாவது பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, பஞ்சசூனா, ஐந்து விதமான பாவங்கள். மனிதன் சமையல் ஆக்டிவிட்டீஸில் இறங்கிட்டாலே இந்த ஐந்து விதமான பாவங்களை செய்ய ஆரம்பிச்சிடுறான். கண்டனி அப்படின்னா பொடியாக்குதல், பேஷணி அப்படின்றதுனா அரைத்தல், உதக்கும்பி அப்படின்றது பானை பாத்திரங்கள்லாம் கழுவுறது, மார்ஜனி அப்படின்றது பெருக்கி சுத்தப்படுத்தல், சுள்ளி அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம நெருப்பு மூட்டுறது. இந்த அஞ்சு பாவத்தையும் இல்லறத்தார் எப்பவுமே செய்கிறாங்க. ஏன்னா நீங்கள் பொடியாக்குதல், சமைத்தல், திருப்பி பாத்திரங்களை கழுவுதல், ப்ளஸ் நெருப்பு மூட்டி அடுப்பை பற்ற வச்சல், இதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா ஜந்துக்களும் ஜீவராசிகளும் இதன் மூலம் கொல்லப்படுறது. இந்த ஐந்து விதமான பாவங்களை இல்லறத்தார் செய்யும்போது இதுக்கு பரிகாரமாக ஆறு விதமான தியாகங்களை சாஸ்திரங்கள் பரிந்துரைக்கிறது. பிரம்ம யஜ்ஞம், பிரம்மத்திற்கு அர்ப்பணித்தல், வேத அத்தியனம், வேதங்களை கேட்டல், பித்ரு அக்ஞம் மூதாதையர்களுக்கு சமர்ப்பித்தல், தேவ அக்ஞம் தேவதைகளுக்கு சமர்ப்பித்தல், பூத அக்ஞம் ஜந்துக்களுக்கு சமர்ப்பித்தல், மனுஷ அதிதி அக்ஞம் மனிதர்களுக்கும் தெரியாத விருந்தாளிகளுக்கும் சமர்ப்பித்தல். இப்படியா ஒரு ஆறு பரிகாரத்தை சாஸ்திரங்கள் பரிந்துரைத்திருக்கிறது. இது எப்படின்னா ஹோம் டெலிவரி மாதிரி அவங்க வீட்டில் இருந்தபடியே பாடம் கற்பிக்கப்பட்டு பாபாவினால் பாக்கியம் அடைகிறார்கள்.
ஜோதியின் வண்ணங்கள் ஆதியின் எண்ணங்கள் என்ன என்ன அந்த மெய் பொருளோ சுவாமி உருவங்கள் சாய் உருவங்கள் எந்த ரூபங்கள் ஏதோ கோபங்கள். சாய்ராம் ராம் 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 வந்து தீட்சை தீட்சை கொடு நான் அழுதேன்.
பக்தரின் அனுபவங்கள். கிருஷ்ண பரமாத்மா கீதையில என்ன சொல்றாருன்னா, அன்புடனும் பக்தியுடனும் யார் ஒருவர் எனக்கு ஓர் இலை, மலர், பழம் அல்லது நீரை சமர்ப்பிக்கிறாரோ அந்த தூய்மையான தன்னடக்கமுடையவருடைய அன்பு காணிக்கையானது ஆர்வத்துடனும் தாமதமின்றியும் என்னால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று கூறுகிறார். சாய்பாபா விஷயத்திலையும் இப்படிதான். ஏதாவது ஒரு பக்தர் பாபாவிற்கு ஏதாவது ஒரு காணிக்கையை சமர்ப்பிக்க நினச்சி அதை மறந்துட்டார்னா பாபா அவருடைய நண்பர்கிட்ட அதை ஞாபகப்படுத்தி அந்த காணிக்கையை வாங்கி கொள்வார். திருமதி தர்கட் மற்றும் அவங்களுடைய குடும்பத்தினர். முன்னாள் பிரார்த்தனா சமாஜத்தை சேர்ந்தவர் ராமச்சந்திர ஆத்மாராம் என்ற பக்தர். அவர் பாபாட்ட உறுதி பூண்டவர். அவங்களுடைய குடும்பமும் பாபாட்ட மிகுந்த பக்தி கொண்டவர்கள். தர்க்கட்டுடைய மனைவி திருமதி தர்க்கட்டும் அவருடைய பையனும் ஒரு முறை மே மாத விடுமுறைக்கு ஷிரடிக்கு சென்று பாபாவை நமஸ்கரிக்க நினைக்கிறாங்க. தர்க்கட்டுடைய பையன் பாபா கிட்ட ரொம்ப உறுதியான நம்பிக்கை கொண்டவன். அவன் என்ன பண்ணுறான், தன்னுடைய பாந்திரா வீட்டை விட்டு ஷிரடிக்கு போனால் தன்னுடைய பூஜையை யார் சிறப்பாக செய்வாங்கன்னு சொல்லி ஷிரடிக்கு போக மாட்டேன்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொல்கிறான். ஆனால் அவனுடைய தந்தையார் தர்க்கட் இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்கிறார் பையன்கிட்ட, நீ எப்படியெல்லாம் நியதியோட செய்கிறியோ அதே சம்பிரதாயத்தோட நானும் இந்த பூஜையை செஞ்சு முடிக்கிறேன், நீ தைரியமாக ஷிரடிக்கு போய் பாபாவை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு நம்பிக்கையில் என்ன பண்ணுறாங்க, வெள்ளிக்கிழமை ராத்திரி அம்மாவும் பையனும் ஷிரடிக்கு வந்து தங்கிடுறாங்க. மறுநாள் சனிக்கிழமை ராமச்சந்திர ஆத்மாராம் மறுநாள் காலையில் பையன் செஞ்ச பூஜை மாதிரியே அந்த சம்பிரதாயப்படி பூஜையை செஞ்சு முடித்து கல்கண்டு நைவேத்தியம் பண்ணிடுறாரு. மத்தியானம் அவர் ஆஃபீஸுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தோடனே சமயக்காரன் அந்த கல்கண்டை எல்லாருக்கும் மத்தியானம் சாப்பாடோட பகிர்ந்து அழிச்சுடுறான். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை இதே முறையில் சம்பிரதாயப்படி பூஜை நல்லபடியாக முடிஞ்சு நைவேத்தியமும் செஞ்சுடுறாங்க. திங்கக்கிழமை அது வந்து ஒரு வேலை நாள். அன்றைக்கும் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடுறது. மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலையில் ராமச்சந்திர ஆத்மாராம் என்ற தர்கட் காலை பூஜை சம்பிரதாயப்படி எல்லாத்தையும் செஞ்சுட்டு தன்னுடைய ஆஃபீஸுக்கு கிளம்பிடுறாரு. மத்தியானம் வீட்டுக்கு வராரு. சமயக்காரனை கூப்பிட்டு சாப்பாடு போட சொல்கிறாரு. அப்புறம் அந்த நைவேத்தியம் இருக்கு இல்லையா, அந்த பொருளையும் எடுத்துன்னு வர சொல்லும்போது சமயக்காரர் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி நம்ம வந்து நைவேத்தியமே பாபா படைக்கலை அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போது தர்க்கட்டுக்கு ரொம்ப வருத்தப்படுறாரு. இந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட பாபா நமக்கு ஞாபகப்படுத்தி இதை ஒரு ஒழுங்காக செய்ய முடியாத பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம் அடைகிறாரு. பாபாவை கடிஞ்சும் கொள்கிறாரு. இது வந்து செவ்வாய்க்கிழமை மதியம் பாந்திராவில் நடக்கிறது. அதே நேரம் செவ்வாய்க்கிழமை மதியம் ஷிரடியில் தர்கட்டும் அவங்களுடைய பையனும் மசூதியில் பாபாவை நமஸ்கரிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பாபா என்ன பண்ணுறாரு, தர்கட்டுடைய மனைவிட்ட, அம்மா நான் இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு பாந்திராவில் இருக்கிற வீட்டுக்கு போய் ஏதேனும் சாப்பிடலான்னு நினச்சேன், ஆனால் எனக்கு ஒரு எந்த பிரசாதமும் கிடைக்கல, நான் வெறும் பட்னியாக திரும்பி வந்துட்டேங்க அப்படின்னு சொல்கிறாரு மசூதியில். திருமதி தர்கட்டுக்கு இதை பற்றி ஒன்றும் புரியல. ஆனால் பையன் என்ன நினைக்கிறான், ஏதோ தன்னுடைய பாந்திரா வீட்டில் ஏதோ ஒரு பூஜையில் ஒரு தவறு நி தவறு நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு பாபாட்ட என்ன சொல்கிறான், நான் இந்த மாதிரி ஊருக்கு கிளம்புறேன் பாபா அப்படின்னு சொல்லும்போது, பாபா நீ ஊருக்கெல்லாம் போக வேண்டாம், என்னுடைய சந்நிதியிலேயே நீ இப்போ உன்னுடைய வழிபாட்டையும் பூஜையும் நீ நிகழ்த்து அப்படின்னு சொல்லி அவனை அங்கேயே வழிபட அனுமதிச்சிடுறாரு. பிறகு இந்த பாந்தரா வீட்டில் அதே நேரத்தில் என்ன நடக்கிறதுனா, பாபா தனக்கு ஞாபகம் ஊட்டாமல் இருந்துட்டாருன்னு சொல்லி ராமச்சந்திர ஆத்மாராம் என்ற பாபா சாஹேப் தர்கட் என்ன பண்ணுறாருன்னா, இந்த நிகழ்வுகளெல்லாம் ஒரு கடிதமாக எழுதி அதை வந்து பாபா பாதத்தடியில் சமர்ப்பிச்சிடுறாரு. இந்த கடிதத்தை ஷிரடிக்கு அனுப்பணும்னு. அதே நேரத்தில் ஷிரடியில் மகன் என்ன பண்ணுறான், தன் தந்தைக்கு ஒரு கடிதத்தை எழுதுறான். என்னென்னா, இந்த மாதிரி பாபா வீட்டுக்கு வந்திருக்காரு, வெறும் வயிற்றோட வந்திருக்காரு, பட்னியோட திரும்பிட்டாரு அப்படின்னு சொல்லி அங்கே நடந்த நிகழ்வுகள், அம்மாட்ட பாபா பேசினது எல்லாத்தையும் ஒரு கடிதமாக எழுதி பாந்தராக்கு அனுப்ப, இரண்டு கடிதங்களும் ஒன்றோட ஒன்றை தாண்டி அடுத்தடுத்த நாள் மறுநாள் வந்து அவங்க அவங்க கையில் கிடைக்கிறது. இப்படி பாபா தன்னுடைய பக்தர்களுடைய நிகழ்ச்சிகளை உலகத்துக்கு எடுத்து காட்டுறாரு. Om Sri Sai Ram.